அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபை புனிதமான ஒரு ஒல்லியினுடைய ஒரு இரவு. அது மட்டுமல்லாமல் ஜமாதுல் ஆஹிர் மாதத்திலே முதலாவது பிற கூட பார்த்தால் அந்த அடுத்த மாதம் ஜமாதுல் ஆஹிர், ஜமாதுல் ஊலா நம்மளை விட்டு சென்று விட்டது. ஜமாதுல் ஆஹிர் அடுத்த மாதம் நம்ம பெற பார்த்தோம்னு சொன்னால் அந்த மாதம் சேர்ந்து வரக்கூடிய டபுள் சிறப்பான ஒரு ஜும்மா நாள் தான் அடையப்பட்டிருக்கிறோம். அதை பற்றி தான் விடிய தலைப்பு பேசுகிறோம். விடிய கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு நபருக்கு அதன் மூலமாக ஹிதாயத்து கிடச்சுன்னா அதுவே நமக்கு சொர்க்கமாக அல்லாஹ் தஆலா கொடுத்துருவான். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கான அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம லா யஅதி பில் ஹஸனாத்தி இல்லா அன்த வலா யத்ஃபஉ ஸய்யிஆத்தி இல்லா அன்த வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி இவள் கோமானவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை ஜமாதுல் ஊலா கடைசி நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நாம் செய்த அனைத்து அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்து அல்லாஹுவே உனக்கும் ஆயிரம் அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ் சுக்ருகளை நாங்கள் செய்கிறோம். உனக்காக எல்லா புகழும் உரித்தாக வரக்கூடிய மாதமே ரபியுல் ஆஹர் வருக, மர்ஹபா மர்ஹபா, ரபியுல் ஆஹிர் மாதமே வருக வருக, நாங்கள் அல்லாஹ் வரவேற்கிறோம். அல்லாஹுவே அந்த பிறையை பார்த்தோம் உடனே நம்ம ஓதக்கூடிய துவா நம்ம எல்லாம் எல்லோருக்கும் அது பாடம் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி பார்ப்போம். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவர். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி ரப்பி வரப்புக அல்லாஹ் ஹிலால ருஷ்தன் வ கைர். ஆமன்து பில்லாஹ் அல்லதி ஹலக்கக், ஆமன்து பில்லாஹ் அல்லதி ஹலக்கக், ஆமன்து பில்லாஹ் அல்லதி ஹலக்கக். அல்லாஹுவே மிகப்பெரிய அல்லாஹ், வரக்கூடிய பிறை ஜமாதுல் ஆஹிர் பிறை அல்லாஹ் ஈமான் உன்னை சலாமத்தான உடனே யா அல்லாஹ் எங்களுக்கு நீ அந்த மாதத்தை அடையக்கூடிய பாக்கியம் தருவாயாக. ரப்பி வ ரப்புக்குல்லாஹ், பிறையே உன் இறைவன் உன்னுடைய இறைவன் என்னுடைய இறைவன் ரப்பு அல்லாஹ் ஒருவனாக இருக்கிறான்.
ஹிலா ருஷ் ஹைர், ஒரு சிறந்த ஒரு சிறப்பான ஒரு பிறையாக அல்லாஹ் எங்களுக்கு நீ தருவாயாக. ஆமந்து பில்லாஹ் அல்லதி ஹலக்கக்கை, பிறையை படைத்த ரப்பே உனக்கே நாங்கள் என்னையே நாங்கள் ஈமான் கொள்கிறோம் என்று சொல்லக்கூடிய துவாவை அழகான முறையில் நம்ம ஓதி, இன்னும் உலமா பெருமக்கள் சொல்கின்றார்கள், இன்னொரு துவா கூட அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் வண்ணமாக ஓதக்கூடிய துவா சொல்கின்றார். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ذهب பிஷஹ்ரி ஜமாத் ஊலா வ ஜாஅ பிஷஹ்ரி ஜமாதுல் ஆஹிர். அல்லாஹுவே எங்களுக்கு இந்த ஜமாதுல் ஊலாவை கிடைத்ததை போன்று ஜமாதுல் உஹ்ராவையும் மாதத்தையும் அடையக்கூடிய பாக்கி தருவாய் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லக்கூடிய அந்த துவாவெல்லாம் ஓதி அல்லாஹுவே வரக்கூடிய ஜமாதுல் ஆஹிர் சிறப்போடும் சீரோடும் ஈமான் சலாமத்தான ஆரோக்கியமான நல்ல ஒரு பிறையாக யா அல்லாஹ் எங்களுக்கு தந்த அருள்வாயாக. ஏன்னு சொன்னால் ஏராளமான மக்கள் இறந்து போய் விட்டார்கள். நம்மெல்லாம் பார்த்தோம், உம்ராக்கு சென்று கொண்டிருந்த ஒரு பஸ்ஸே பஸ்ஸையே ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர்கள் அப்படியே தீயிலே கரிந்து ஷஹீதாகிவிட்டார்கள். அல்லாஹ் அவங்களுடைய கபரை மண்ணறையை அல்லாஹ் சொர்க்கு பூந்தோப்பாக்கி உயர்ந்த சூனத்தை அல்லாஹ் வழங்குவானாக. அது மாதிரி ஏராளமான மக்கள், குறிப்பாக நமது மஹல்லாவை சேர்ந்த நேற்றுக்கு நம்ம நம்முடைய மஹல்லாவை சேர்ந்த ஆலோசகருடைய அமானுல்லா பாயுடைய மகள், தஸ்லீமுடைய மகள் தஸ்மியா என்று சொல்லக்கூடிய சின்ன குழந்தை, ஒன்பது வயசு தான் ஆச்சு, அவங்க இறந்துட்டாங்க. அல்லாஹுவே அந்த குழந்தைக்கு உயர்தரமான சூனத்தை நீ வழங்குவாயாக, விட்டு சென்ற குடும்பத்தார்களுக்கு சபரும் ஜமீலாவான வாழ்க்கை வழங்குவாயாக. நாம் எல்லாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் திடீர் மரணங்கள், வியாதிகள், ஆக்சிடென்ட்டுகள், இப்படி உண்டான திடீர் வரக்கூடிய மௌத்துகள்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். நம்மளால் தாங்க முடியல. அல்லாஹ் அதையெல்லாம் சகித்து பொறுமையான பொறுமையை காத்து வாழக்கூடிய நம்ம அந்த மாதிரி உண்டான விபத்துகள், ஆக்சிடென்ட்டுகள், திடீர் மரணங்கள், வியாதிகள் அனைத்து விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வானாக. அது மாதிரி அந்த நாளில் ஏராளமான நல்ல நல்ல பரக்கத்தான நேரம், பரக்கத்து இல்லாத நேரம் கூட இமாம் பெருமக்கள் அதை வலியுறுத்தி சொல்லுவாங்க. நஹ்சுடைய நாள்னு சொல்லுவாங்க. வரக்கூடிய மாதம் ஜமாத் ஆஹிர் மாதத்திலே நஹ்சுடைய நாள், அதாவது பரக்கத்து குறைஞ்ச நாள். அது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சு வச்சோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பன்சனைகளை ஏற்பாடுகளை செய்யலாம். அதாவது பத்து நாளை குறிப்பிடுகின்றார்கள். அதாவது ஜமாத்தில் ஆஹிர் மாதத்திலே வரக்கூடிய பெற மாதத்திலே பெறை மூணு, பெற அஞ்சு, பெற பன்னெண்டு, பெற பதிமூணு, பெற பதினாறு, பெற இருபத்தி ஒன்று, பெற இருபத்தி ரெண்டு, பெற இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, அது மாதிரி கடைசி புதன். எல்லா மாதத்துலேயுமே கடைசி புதன் உங்களுக்கு பரக்கத்து குறைவான நாளாக தான் இருக்கும். அது மாதிரி இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாள் திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தாலும் அந்த பரக்கத்து குறைஞ்ச நாள் இல்லை, அது அது சிறப்பான நாள் தான். அதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நகசுடைய நாளில் திங்கட்கிழமை வருது, இப்போ பதினாறாம் தேதி பரக்கத்து குறைஞ்ச நாளாக இருக்கிறது வரக்கூடிய மாதத்தில். அப்போ திங்கட்கிழமையாக இருக்குன்னு சொன்னால் அது நம்ம வந்து நகசுடைய நாளாக கணிக்கப்பட வேண்டியதில்லை. அப்படியெல்லாம் இமாம் பெருமக்கள் நமக்கு எழுதக்கூடிய ஹதீஸில் பார்த்து சொல்கிறோம். அப்போ அந்த நாளில் பரக்கத்துடைய நாளில் ஒரு நாள் நம்ம என்ன செஞ்சோம், நம்ம ஏதோ ஒரு போ ப்ரோக்ராம் போட்டோம், வெளியூர் போகிறோம், இல்லை ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறோம், முன்னாடியே வச்சுட்டோம், ஆனால் தெரியல. அப்போ அந்த நேரத்திலே நம்ம முன்னோர்கள் அந்த நாளை பறக்கத்தான பறக்கத்து குறைஞ்ச நாளில் அதை சிறப்பான நாளாக ஆகுவதற்கு உண்டான ஒரு நாலு சிறப்புகளை சொல்லித் தர்றாங்க. அதாவது ஒன்றாவது அந்த நம்ம அறியாமல் வச்சுட்டோம், வெளியூர் போகிறோம், மேரேஜ் வச்சுட்டோம், ஃபங்க்ஷன் வச்சுட்டோம், அந்த பறக்கத்து குறைஞ்ச நாளாக இருக்குது. ஒரு கடை ஓப்பன் பண்ணுறோம், பறக்கத்து குறைஞ்ச நாளாக இருக்குது. அப்போ என்ன செய்யணும், அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும், ஃபஜ்ர் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுது அல்லாஹ் துவா செய்யணும். ஒன்றாவது அந்த பரக்கத்து அல்லாஹ் நிறைவாக்குவதற்கு, குறைவான பரக்கத்தை நிறைவாக்குவதற்கு நம்ம சொல்லக்கூடிய நாலு விஷயங்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஒன்றாவது ஃபஜ்ர் தொழுகை தொழுவது, ரெண்டாவது சூரத்து ஃபலக்கு, சூரத்து நாஸ், சூரத்து இஹ்லாஸ் மூணு மூணு தடவை அந்த திஸ் திஷ்டிக்கு எல்லாம் ஓதக்கூடிய சிறு சிவனியற்கெல்லாம் ஓதக்கூடிய அந்த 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 துவா அந்த சூறாக்களை சின்ன சின்ன சூறாக்களை ஒரு மூணு மூணு தடவை ஓதி நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்வது ரெண்டாவது. மூணாவது சூரத் தௌபாவுடைய கடைசி ஆயத்துகள், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மானித்தும் ஹரீசும் அலைக்கும் பில் முஃமினீன் ரஊஃபுர் ரஹீம் ஃபைன் தவல்ல ஃபகுல் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம் என்று சொல்லக்கூடிய சிறப்பான அந்த லகத் ஜாஅக்கும் ரசூல் சொல்லக்கூடிய அந்த வசனம், அது மிக சிறப்புக்குரிய அந்த வசனம் ஏழு தடவை ஓதுறது, எல்லா நாளும் ஓதலாம். அதை சிறப்பாக சொல்கிறாங்க, மகுத்தூள் நமக்கு வராது அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த ஓதிட்டே அந்த மகுத்து வரான்னு இல்லை, அந்த நேரத்தில் மகுத்துவனால அல்லாஹ் மறக்கடிக்க வச்சிருவோம் ஓதிட்டே இருந்தாலுமே. அப்படிப்பட்ட ஒரு சக்தி மிக்க அந்த ஒரு வசனம், அதை ஓதி பா பாதுகாப்பு தேடுங்க. அது மாதிரி ஒரு துவா, நாலாவது ஒரு துவா சொல்கிறாங்க, அல்லாஹும்ம லா யஹ்தி பில் ஹஸனாத்தி இல்லா அன்த வலா யத்ஃபஉ ஸய்யிஆத்தி இல்லா அன்த வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு துவா. அதாவது நல்லதும் கெட்டதும் அல்லாஹ் உம்புறத்து தான் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஈமான் கொள்வது, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்வுடைய அதே மாதிரி உண்டான ஒரு வசனம் தான் அல்லாஹும்ம லா யஅதி பில் ஹஸனாத்தி இல்லா அன்த வலா யத்ஃபஉ ஸய்யிஆத்தி இல்லா அன்த வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற துவாவை ஓதி பாதுகாப்பு தேடிட்டா எந்த நஹஸும் நமக்கு தீண்டாது, பரக்கத்து குறைவான நாள் ஆகாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதெல்லாம் அறிந்து புரிந்து செய்யக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் அனைவருக்கும் தருவானாக. அது மாதிரி இந்த மாசத்தில் ஏராளமான நமது இமாம் பெருமக்கள் பிறந்திருக்கின்றார்கள். நம்ம ரபியூ ஜமாத் ரெண்டு மாதம் அபு ஹவுஸ் ஹவுஸ்லாம் வந்திருக்காரு ஜிலானி கதசல்லா சுரகுல் அசீஸ். ரபியுல் அவர் ரபியுல் ஆஹிரில் பார்த்தோம். ரபியுல் ரபியுல் ஆஹிர் ரபியுல் ரபியுல் ஜமாத் ரபியுல் அவ்வல் ரபியுல் ஆஹிர் ஜமாத் அவ்வல்ல அஹமது கபீர் ரிஃபாய் கதசல்லா சுரகுல் அசீஸ் அவங்க பிறந்த நாளில் சிறப்பு பார்த்தோம். இன்றைக்கு ஜமாதுல் ஆஹிர் அந்த மாதத்திலே நம்ம யாரெல்லாம் பிறந்திருக்காங்கன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறு உயிரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிறந்திருக்கிறாங்க இந்த மாதத்திலே. ஜமாதுல் ஆஹிர் மாதத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சௌரு குகையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாத்து வந்த ஆறுயிர் நண்பர். அப்போ அந்த சௌரு குகையில் இருக்கிறாங்க. சௌரு குகையில் அவங்க தங்க தஞ்சம் கூடுறாங்க. மக்காவிலேருந்து வந்து மதீனா போகிற வழியில் அந்த இடத்துல மாலத்தையெல்லாம் அடைச்சி நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே ஆகக்கூடாது, எதிரியிலிருந்தும் கண்ணுன்னு தப்பணும், புழுப்பூச்சியிலிருந்தும் தப்பணும், ஒரு துவாரம் மட்டும் அதை அடைக்கக்கூடான எந்த துணியும் இல்லை. விரலை வச்சு அடைச்சாங்க. அந்த விரலை வச்சு அடைச்சது கருணாக வந்து தீண்டுனாங்க. தீண்ட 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 அவங்களால சகிக்க முடியாமல் அதை எடுத்தால் நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துருமோ, அந்த கருணாக வந்துருமோ, தீண்டுருமோன்னு சொல்லி அப்படியே அடைச்சி வச்சு பிடிச்சாங்க. கொட்டை கொட்டை தண்ணீர் நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில் படுத்திருக்காங்க. உயிருக்கு மேலே கண்மணி பொன்மணி நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியிலே படுத்து ஓய்வெடுக்கிறாங்க. கண்ணில் அப்படியே தார தாரையா அப்படியே தண்ணீர் விழுகுது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அபூபக்கர் யா அபூபக்கர். உடனே அதை க காலை எடுத்தாங்க. அந்த நாகம் அப்படி வந்து அப்படியே உள்ளே போகுது. அந்த நாகம் பேசுதான், ஏன் நான் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே வருவாங்க, நான் பார்க்கணும்னு சொல்லி பல நாளாக வந்து தவம் இருந்திருக்கிறேன், நீங்கள் என்னை விடாமல் வச்சுருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நான் பார்க்கறக்காண்டி தான் நான் வந்தேன், உன் காலில் கொத்து கடித்தேன் தீண்டினேன்னு சொல்லிச்சாமா. அது நாகம் பார்த்துட்டு உள்ளே போயிடுச்சாமா. அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படியெல்லாம் பார்த்து அந்த எதிரி எதிரி இப்படி வந்துகிட்டே இருக்காங்க, சத்தம் வருது, சவுண்ட் வருது, கால் பாதம் தெரியுது. நாயகமே அவங்க குனிஞ்சாங்க சொன்னா நம்மளை பார்த்துருவாங்களே, பயமா இருக்குதே. ஆறு உயிர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு மேல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, லா தஹ்சன் இன்னல்லாஹ், எந்த பயம் பட, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். இந்த வார்த்தை தான் உலகம் மக்கள் முஸ்லீம் எல்லோருக்கும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா பிறந்த மாதத்திலே நம்ம அவங்கள மாதிரி நம்ம வாழணும். அவங்களுக்கு நம்ம அதிகமான அதிகமான குரான்களை ஓதி ஹதியா செய்யணும் ஒன்று. ரெண்டாவது அவங்கள மாதிரி நடந்து காட்டணும். அதுதான் அவங்க பிறந்த மாதத்துடைய செய்யக்கூடிய கண்ணியம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய நம்ம செய்ய வேண்டிய கடமை. உறுதிமிக்க ஈமான். அல்லாஹ்வை தவிர யாரையும் பயப்பட மாட்டாங்க. இபாதத்துக்கு செய்துட்டே இருப்பாங்க. எந்த பயம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நம்ம யாருக்கு பயப்பட வேணும்? எந்த அரசாங்கத்துக்கோ, எந்த மனிதர்களுக்கோ, எந்த வறுமைக்கோ, எந்த துனியாவுக்கோ யாரையும் பயப்பட வேணாம், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான்ப்பா என்று சொல்லி கொடுத்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் மூலத்தை சொல்லி தந்தாங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூலமாக தான் நமக்கு கிடைச்ச அந்த வசனம்.
கியாமத் நாள் வரையிலேயும் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு கம்பீரமாக ஒலிக்கக்கூடிய வசனம் தான் அந்த வசனம். எல்லோருக்கும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், பயப்படாதீங்க. அந்த வசனம் கிடைத்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிறந்த மாதம். அவங்கள மாறி வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்யட்டும். அது மாதிரி ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பிறந்த மாதமும் ஜமாத் ஆஹிர் மாதம் தான். அவங்க ஏராளமான கித்தாப் எழுதியிருக்கிறாங்க, ஏராளமான கித்தாப். கடைசியில் இஹ்யா உலூமுத்தீன் கித்தாப் பார்த்தா அதிகமான கிளாஸ் அவங்களுக்கு நான் எடுக்கிறேன்னு சொன்னால் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க எழுதி வச்ச ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இஹ்யா உலூமுத்தீனுடைய அந்த கித்தாபுகளை பார்த்தா ஏராளமான நான் ஹதீஸில் உங்களுக்கு நான் பாடம் சொல்லித் தர்றேன். அப்படிப்பட்ட கித்தாப் எழுத மாபெரும் மகான். அவங்க அவங்கள்ட்ட ஒரு பேட்டி கேட்குறாங்க, எவ்வளோ இவ்வளோ சிறப்பு கிடைக்கிறது காரணம் என்ன? அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஒரு பூச்சி நான் எழுதும் போது அப்போல்லாம் நம்ம இங்கே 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 பேனால் எடுத்து எடுத்து எழுதுவாங்க. முற்காலத்தையெல்லாம் இங்கே பேனால் எடுத்து எடுத்து தீர தீர முக்கி முக்கி எழுதுவாங்க. இப்போ தான் நம்ம பேனால் இங்கே நரைச்சி எழுதுகிறோம். ஆனால் அப்போல்லாம் இங்கே எடுத்து எடுத்து முக்கி முக்கி எழுதுவாங்க. எழுதிட்டு இருக்கும்போது ஒரு ஈ வந்து அதில் இருந்துச்சு. ஈ வந்து அதை அப்படியே இங்கே அப்படியே குடிச்சிட்டே இருந்துச்சு. அது பசியில் அது குடிக்குது, பசியில் அது சாப்பிடுன்னு சொல்லி அது அப்படியே நான் விட்டு விட்டேன். அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு இஹாம் இல்ஹாம் மூலமாக அதை அறிவித்தான். இந்த ஒரு செயலுக்காக வேண்டி தான் அவ்வளோ சிறப்புகள் கிடைத்தது என்று நான் அறிந்து கொண்டேன், இல்ஹாம் அறிந்து கொண்டேன் என்று அவங்க ஹதீஸில் எழுதுகின்றார்கள். அவ்வளோ பெரிய சிறப்பான மகான். அவ்வளோ அவ்வளோ நம்ம அவங்களுடைய அந்த ஹிஸ்ட்ரி பார்க்கக்கூடிய, அவங்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய அந்த இமாமுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம அறிந்து அவங்களுக்கு நம்ம அதிகமான குர்ஆனில் ஓதி ஹதியா செய்யக்கூடிய மாதம் இந்த மாதமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ரஜப மாதம் ரமதானுக்கு தயாராகக்கூடிய மாதத்துடைய ஆரம்பமாகவும் இருக்கிறது. நாமெல்லாம் அல்லாஹ் பாரிக்கலானா ஃபி ரஜப ஷாபானா பல்லினா ஷவுர் ரமதான் என்று அடுத்த மாதத்து ஓத ஆரம்பிப்போமே, இப்போவே தயாராக சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க மாதம்தான், ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு சந்திப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வன்னோன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தல் உரிவானாக. ஏராளமான மக்கள் குறிப்பாக கடனை கடனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வேலை இல்லாமல் நோயினால் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹுவே அனைத்து சகோதரர்களுக்கும் உலக முஸ்லீம் எல்லோருக்கும் பாதுகாப்பையும் பரக்கத்தையும் எல்லா வேலை வாய்ப்புகளையும் கொடுத்து அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.